திம்பாங்க. நீங்க என்னதான் உங்களுக்கு சொல்றதுன்னு தெரியல, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. புரிய கடவுளை கடவுளை, நான் என்னத்தை செய்யுவேன்னு தெரியலையே. ம் உங்களை வச்சுக்கிட்டு பெரிய இமுசை படுறேன், இமுசை. நான் என்னத்தை பண்ணுவனே தெரியலம்மா கடவுளே.
பாட்டி, ஆனதாச்சு, எல்லாம் சாப்பிட்டாச்சு. இனிமே என்ன பண்ண போறீங்க? எடுத்து சாப்பிடுங்க பாட்டி, சும்மா வெக்கப்படாம. அஹ், இங்க சாப்பிட போறதெல்லாம் யார் என்ன சொல்ல போறா? எத்தனை பேர் இங்க சாப்பிட்டு பொய் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்ல, சாப்பிடுங்க. ஐயோ, நான் ஃபர்ஸ்ட் ஐயரு தாத்தா கிட்ட போய் சொல்ல போறேன்.
ஐயோ, இவ குழந்தை நினைச்சா இவ குழந்தை உருவுல இருக்கிற கூனி போல இருக்க. என்னம்மா இம்மா கடையை சொல்லி குட்ட மாதிரி சொல்ல போறேன்றாளா இவ வார்த்தை. ம், எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொன்னா அம்மா எவன் தூக்கி சிண்டை பிடிச்சி இழுத்து வெளில விட்டுருவாரா? நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. நான் வந்துருக்கவே கூடாது. என் வீட்டுக்காரரை விட்டு விட்டு தெரியாம வந்து விட்டேனே. ஏன்டா சுப்பு, ஏதாவது பண்ணி எதுங்க நடந்தது யாருக்கும் தெரியாத அளவுக்கு பண்ணுடா. என்னடா சொல்றது?